நெல்லையில் வணிக நிறுவனங்கள் பாதாள சாக்கடை இணைப்புகளை முறையாக அமைக்க வேண்டும். நீர்நிலைகள் மற்றும் தாமிரபரணி ஆற்றில் கலக்கும் வகையில் செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். மாநகராட்சி நிர்வாகம் எச்சரிக்கை. திருநெல்வேலி மாநகராட்சி சார்பாக இரண்டு நாட்களில் முன்னூற்று இருபத்தி ஏழு வணிக கட்டிடங்கள் ஆய்வு செய்யப்பட்டு எண்பத்தி இரண்டு நிறுவனங்களுக்கு நோட்டீஸும் ஆறு நிறுவனங்களுக்கு அறுபதாயிரம் அபராதம் விதிப்பு. திருநெல்வேலி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் குழாய்கள் மற்றும் தாமிரபரணி ஆற்றில் வணிக நிறுவனங்களின் கழிவு நீர்கள் கலப்பதாக புகார் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாநகராட்சி ஆணையர் மற்றும் அதிகாரிகள் கடந்த இரண்டு நாட்களாக மாநகராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதியில் நேரில் ஆய்வு செய்தனர். நேற்றைய தினம் தனியார் திரையரங்கம் மற்றும் மருத்துவமனைக்கு தலா பத்தாயிரம் வீதம் இருபதாயிரம் அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் மாநகராட்சி ஆணையர் மற்றும் சுகாதார ஆய்வாளர்கள் தலைமையில் இன்று குழுவினர் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஐம்பத்தி ஐந்து வார்டுகளையும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வின் போது முன்னூற்று இருபத்தி ஏழு வணிக கட்டிடங்கள் ஆய்வு செய்யப்பட்டதாகும். அதில் விதிமுறையாக எண்பத்தி இரண்டு கட்டிடங்களுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளதாகவும், பாதாள சாக்கடை குழாயை நேரடியாக குளங்கள் மற்றும் ஆற்றில் கலந்து ஆறு நிறுவனங்களுக்கு சுமார் பத்தாயிரம் வீதம் அறுபதாயிரம் ரூபாய் அபராதமாக வசூல் செய்யப்பட்டது. மேலும் தொடர்ந்து இந்த ஆய்வு நடைபெறும் எனவும் வணிக நிறுவனங்கள் முறையாக தங்களுடைய பாதாள சாக்கடை இணைப்புகளை சரி செய்து பயன்படுத்த வேண்டும் என நெல்லை மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது.